மந்திர உலகத்தில் ஒரு அதிசயக் கதை. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் எங்கோ உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் அருள் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் கற்பனை நிறைந்தவனாக இருந்தான். சிறுவயது முதலே மலைகள், ஆறுகள், மாய உலகங்கள் மற்றும் மந்திரக் கதைகளை ரசித்துத் தன் தினசரியை கழித்தான். ஒருநாள் மாலையில் அவன் ஊருக்குச் சற்று வெளியே உள்ள பழமையான அரச மரத்தின் கீழே அமர்ந்திருந்தான். திடீரென மரத்திலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி வெளிப்பட்டது. அந்த ஒளி தரையில் விழ அங்கே புதையலோடு கூடிய ஒரு பளிங்கு கல்லு படிந்தது. அருள் அதனை எடுத்து நெருங்கிப் பார்த்தான். அதில் ஒரு மர்ம மொழியில் எழுதப்பட்ட வார்த்தைகள் இருந்தன. நான் உனக்கு வழிகாட்டி, மாய உலகத்தின் கதவை திறக்க. கல்லினைத் தொட்டவுடனே அருளை ஒரு சூழல் சுற்றி மயக்கியது. கண்கள் திறந்தவுடன் அவன் ஒரு மந்திரக்காடில் நின்றிருந்தான். அங்கு பேசும் மரங்கள், பறக்கும் மீன்கள் மற்றும் சூரியனுடன் தோழமை கொண்ட ஒரு மனிதர் இருந்தனர். அந்த மனிதர் கிருஷ் என்று அறிமுகமாகி, நீயே இந்த உலகத்துக்கு நீண்ட காலமாக காத்திருந்த ரகசிய காப்பாளர். இந்த கல்லு உனக்கு அதிசய உலகத்தை திருத்தும் பொறுப்பைக் கொடுத்திருக்கிறது என்றார். அருள் திகைத்து நின்றபோதிலும் தன் மனதின் ஆழத்தில் ஒரு ஆர்வம் எழுந்தது. அவன் கிருஷின் வழிகாட்டுதலைப் பின்பற்றி மந்திரக்காட்டின் இரகசியங்களை ஆராய ஆரம்பித்தான். அங்கு அவன் பல சவால்களை எதிர்கொண்டான். பாறைகள் பேசியதும், அசைவற்ற நதி வாழ்க்கை பெற்றதும், மேலும் மந்திர ராகங்களை உரைப்பதும். அவ்வாறு அவன் ஒரு மாபெரும் மலைக்குள் இருக்கும் கோபுரத்தை அடைந்தான். அந்த கோபுரத்தின் உச்சியில் மெய் மந்திர சக்தி ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அதனைத் தொட அருள் முனைந்தவுடன் அவன் புரிந்து கொண்டான், மந்திர சக்தி வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தில்தான். அருள் அந்த உண்மையை உணர்ந்து கல்லினை அழுத்திவிட்டான். உடனே அவன் மீண்டும் தன் கிராமத்திற்கு திரும்பினான். ஆனால் இப்போது அவன் ஒரு மாற்றப்பட்ட மனிதன், தன்னம்பிக்கையும் இரக்கமுமான மந்திர ஆற்றல் நிரம்பியவன். அந்த மந்திரக் கல்லு அருளின் மனதிலும் மக்களின் வாழ்விலும் மாற்றம் ஏற்படுத்த உதவியது. அந்த கிராமம் பின்னர் சந்தோஷமும் அன்பும் நிரம்பிய மாய உலகமாக மாறியது. இது மந்திரத்தின் ஆற்றல் என்பதை அருள் அனைவருக்கும் உணர்த்தியது. அருள் கிராமத்திற்கு திரும்பிய பின்பு அவன் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. கிராம மக்கள் அவரது மாய சக்திகளைப் பற்றி அறிந்து உதவிக்கு அவரை நாடத் தொடங்கினர். ஆனாலும் அருள் தனது சக்திகளை மிகவும் பொறுப்புடனும் மனமிட்டும் பயன்படுத்தினார். ஒருநாள் இரவு திடீரென கிராமத்தில் அமைதி கெட்டது. காற்றில் மெல்லிய சத்தங்கள் கேட்கத் தொடங்கின. அந்தப் பக்கம் காட்டுக்குள் இருந்து குதிரை போல கூரான காது கொண்ட பெரிய உயிரினங்கள் கிராமத்தை நோக்கி வந்தன. அவை கருங்கல் குதிரைகள் என அழைக்கப்படும் தானியங்கி மனித உருவங்கள். அவை நெருங்கும்போது அவற்றின் கண்கள் சிவப்பாக மினுமினுக்க கிராம மக்கள் பயத்தில் ஓடினார்கள். அருள் உடனே அவரது மந்திர கல்லை எடுத்து கருங்கல் குதிரைகளுக்கு எதிராக தனது சக்தியை செயல்படுத்த முயன்றார். ஆனால் அது பயனில்லாமல் போனது. அந்த குதிரைகள் பாறைகளில் இருந்து உருவாகியிருந்ததால் மந்திர கல்லின் ஆற்றல் அவற்றுக்கு அடியொதுக்கவில்லை.
அதைக் கண்டதும் அருள் குதிரைகளுக்கு எதிரான தன்னுடைய போக்கை மாற்ற முடிவு செய்தார். அவன் மாய கல்லின் மூலமாக கிரிஷ் உடன் தொடர்பு கொண்டான். கிரிஷ் பதிலளித்து, இந்த தானியங்கிகள் மாய உலகத்திலிருந்து வந்துள்ளன. அவற்றை நிறுத்த நீ மாயக்கயிறு என்று அழைக்கப்படும் ஒரு புனிதப் பொருளை கண்டுபிடிக்க வேண்டும். அது மந்திரக் காட்டின் தெற்குப் பகுதியில் இருக்கும் மாயக் கோவிலில் புதைந்துள்ளது என்றார். அதனைப் பேணி அருள் தனது நண்பர்களான பிரியா மற்றும் விக்ரம் ஆகிய இருவரையும் அழைத்துச் சென்று பயணத்தைத் தொடங்கினார். மாயக் கோவிலுக்குச் செல்லும் வழி மிகவும் சிக்கலானது. அவர்கள் கடந்து வந்த காடு மர்மங்கள் நிறைந்தது. பேசி விளையாடும் பறவைகள், வெடிக்கும் மலர்கள் மற்றும் மயக்கம் ஏற்படுத்தும் நீலமழைகள். தடைகளை கடந்து கோவிலுக்கு அவர்கள் வந்தபோது மாயக்கயிறு ஒரு பரீட்சை மூலம் மட்டுமே கிடைக்கும் என்பதை அறிந்தனர். அந்த பரீட்சை சத்தியம் மற்றும் நேர்மை அடிப்படையில் அமைந்திருந்தது. மாயக்கயிறு அதனை தேடுபவர்களின் மனதை பரிசோதித்தது. அருள் தனது உண்மையான நோக்கத்தை உணர்த்தி கயிறை பெற்றார். கோவிலின் புனித ஆவிகள் அவரிடம் கூறின, இந்த கயிறு காதல் மற்றும் கருணையின் சக்தியை மட்டுமே ஏற்றுக்கொள்ளும். அதை தவறாக பயன்படுத்தினால் அது நீங்களும் உங்கள் உலகத்தையும் அழிக்கலாம். கயிறுடன் அருள் கிராமத்துக்குத் திரும்பி கருங்கல் குதிரைகளை வளைத்தார். அதன் மூலம் அவற்றின் உண்மையான தளவாடமான அழிந்து போன மாயப்படைகளின் சவங்களை மீட்க முடிந்தது. அவை மீள மனிதர்களாக உருமாறின. இந்த சம்பவம் அருளுக்கு புதிய நம்பிக்கை கொடுத்தது. அவரது வழியில் நடந்த சவால்கள் அவரை இன்னும் வலிமையானவராக உருவாக்கின. கிராம மக்கள் அவரை மந்திர காவலன் என்று அழைக்கத் தொடங்கினர். ஆனால் அருள் இப்போதும் உணர்ந்தார், மாய உலகத்தின் ஆழங்களில் இன்னும் நிறைய மர்மங்கள் அவரை காத்திருக்கின்றன. அருள் கருங்கல் குதிரைகளை வெற்றி கொண்டதும் கிராமத்தில் அமைதி நிலவியது. ஆனால் மாயக்கயிறின் உண்மையான ஆற்றலை புரிந்து கொள்ள அருள் ஆராயத் தொடங்கினான். கயிறு எப்படி செயல்படுகிறது, அதன் வரலாறு என்ன மற்றும் அதை உருவாக்கிய சக்திகள் யார் என்ற கேள்விகள் அவரது மனதின் ஆழங்களில் இருந்து எழுந்தன. இந்நிலையில் கிரிஷ் திடீரென அருளுடன் தொடர்பு கொண்டார். அருள், உன் பணி இங்கே முடிவடையவில்லை. மாயக்கயிறின் முழு சக்தி வெளியே வர அழிந்து போன மந்திர வாசல்களை திறக்க வேண்டும். அந்த வாசல்கள் திறக்கப்படும்போது நம் உலகமும் மாய உலகமும் இணைந்து ஒரு புதிய சமநிலையை உருவாக்கும் என்றார் அருள் குதூகலமாக. ஆனாலும் கிரிஷ் வார்த்தைகளில் ஒரு எச்சரிக்கை ஒலித்தது. இந்த பணிக்குள் செல்லும் முன்னால் உன் மனதின் தூய்மையை உறுதிப்படுத்திக் கொள். ஏனெனில் மாய உலகத்தில் திருப்பமுண்டாக்கும் சக்திகள் மிகவும் ஆபத்தானவை. மந்திர வாசல்களைத் தேடும் பயணம். மாய உலகத்தின் மூன்று புனித வாசல்களைத் தேடும் பயணத்தில் அருள் தனது நண்பர்களான பிரியா மற்றும் விக்ரம் உடன் கிளம்பினான். கிரிஷ் வழங்கிய ஒரு மாய குறியீட்டை பயன்படுத்தி அவர்கள் முதல் வாசலுக்கு வழிகாட்டப்பட்டனர். முதல் வாசல் நீல ரகசியம். மாயக்காட்டின் ஆழத்தில் ஒரு நீல பாறையின் மீது பொறிக்கப்பட்ட வண்ணங்களால் முதல் வாசல் ஒளிவிடு செய்தது. வாசல் திறக்க ஒரு புனித பாடல் பாட வேண்டுமென்று தெரிந்தது. அருள் தனது உள்ளத்தின் ஆழத்தில் தோன்றிய ஒரு அரிய மந்திரப் பாடலை பாட வாசல் மெதுவாக திறந்தது. அதன் பின் ஒரு ஜல சக்தி வெடித்தது. அருள் மற்றும் அவரது குழுவை நீர்மயமான வழிகளில் கடத்திக் கொண்டு சென்றது.
இரண்டாம் வாசல் காற்றின் கதை. அவர்கள் மீண்டும் நிலத்தில் இறங்கிய போது அவர்கள் மாய மலையின் உச்சியை நோக்கிப் பயணம் செய்தனர். அங்கு காற்று சுழலில் மூடப்பட்டிருந்த ஒரு பெரிய வாசலைக் கண்டனர். இந்த காற்று சுழல் மனதில் இருக்கும் கோபம் மற்றும் பேராசையை வெளிப்படுத்தும் என குதிரை வடிவிலான ஒரு மாய ஆவி எச்சரித்தது. அருள் தனது மனதின் அமைதியை நிலைநிறுத்தி மாயக்கயிறை பயன்படுத்தி காற்றின் சுழலின் நடுப்பகுதிக்கு சென்று வாசலை திறந்தான். அந்த தருணத்தில் ஒரு ஆழ்ந்த அமைதியும் வலிமையும் அவனை சுற்றி வெப்பமாகக் காத்தது. மூன்றாம் வாசல் ஒளியின் தீர்ப்பு. மூன்றாவது வாசல் மிகவும் வினோதமானது. அது வெள்ளை ஒளியால் சூழப்பட்டிருந்தது. அது மனிதரின் உள்ளம் என்ன என்பதை முழுமையாக பிரதிபலிக்கும் என்று அருளுக்கு புரிந்தது. வாசலின் முன் வந்தபோது ஒரு வாய்ஸ் ஒலித்தது. உன் உள்ளம் கெட்டாருக்குப் புனிதமானதா? உன் செயல்கள் உன் சொற்களையும் உணர்வுகளையும் ஒத்ததா? அருள் தன் பயணத்தின் அனைத்தையும் நினைவுகூர்ந்தான். சவால்களை, தோல்விகளை, வெற்றிகளை மற்றும் மனிதர்களின் மீது அவர் வைத்திருந்த காதலையும் கருணையையும். அந்த நேரத்தில் வாசல் பிரகாசமாக திறந்து ஒரு பெரிய ஒளி உலகம் வெளிப்பட்டது. மாய உலகத்தின் சித்திரம். வாசல்கள் மூன்றும் திறந்ததும் மாய உலகத்தின் சக்திகள் மாறின. மாயக்கயிறு தானாகவே மேலெழுந்து புதிய சக்திகளை அருளுக்கு வழங்கியது. கிருஷ் மீண்டும் தோன்றி, இனி நீயே மாய உலகத்தின் சாவியை பாதுகாக்கிறாய். ஆனால் அதே நேரத்தில் மனிதர்களுக்கும் மாய உலகத்திற்கும் இடையே சமநிலையை உறுதிப்படுத்தும் பொறுப்பு உன்னுடையது என்றார். அருள் இப்போது உணர்ந்தான். மாய உலகம் நிறைய ஆச்சரியங்களால் நிரம்பியிருந்தாலும் அதில் ஒவ்வொரு சக்தியும் பொறுப்புடன் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். மூன்று வாசல்களையும் திறந்த பின்னர் மாய உலகமும் மனிதர்களின் உலகமும் இடையே ஒரு அழகிய சங்கமம் ஏற்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் இந்த இணைப்பு சில ஆபத்துக்களையும் தன்னுடன் கொண்டு வந்தது. மாய உலகில் தங்கியிருந்த கருநிழல் சக்தி என்ற ஒளியற்ற சக்தி இவ்விணைப்பை பயன்படுத்தி மனிதர்களின் உலகிற்குள் ஊடுருவ முயற்சித்தது. அருள் மாயக்கயிறின் காவலராக இந்த மாய சக்தியின் பின்னாலே மர்மங்களை ஆராயத் தொடங்கினார். கிருஷ் தனது வழிகாட்டுதலினால் கருநிழல் மாய உலகத்தின் புராதன எதிரி. அது உலகங்களை அழிக்கும் திறன் கொண்டது. அதை கட்டுப்படுத்த நீயே இப்போது ஒரே நம்பிக்கை என்று சொன்னார். கருநிழல் சக்தியின் வரலாறு. கருநிழல் மாய உலகத்தின் மிகப் பழமையான மாயவி ஆக்ரோனின் உருவாக்கமாகும். ஆக்ரோன் மாய சக்திகளை வெறிச்சோடிய அவலமாக மாற்ற முயற்சி செய்தாலும் மாய உலகத்தின் வீரர்கள் அவரை வெற்றி கொண்டனர். ஆனால் ஆக்ரோனின் சக்தியின் சுருக்கமான நிழல் சிதறல்கள் மாய உலகத்தின் இருண்ட மூலையில் தங்கியிருந்தன. இப்போது மனிதர்களின் உலகம் மற்றும் மாய உலகம் இணைந்ததால் இந்த நிழல் சிதறல்கள் மறுபடியும் உயிர் பெற்று வெளிவந்தன. அவை அழிவின் காற்று என அழைக்கப்படும் தீய சக்திகளை உருவாக்கின. அருளின் புதிய பயணம் கருநிழல் சக்தியை தடுக்கும் வழி மாய உலகின் ஒளி சின்னங்கள் என அழைக்கப்படும் மூன்று மூலச்சக்திகளை ஒருங்கிணைப்பதுதான்.
இவை உலகத்தின் மையங்களில் மறைந்துள்ளன. அக்னிரத்தினம் மாய மலையின் அடியில் அடங்கிய தீச்சக்தி, முத்திரை ஜலம், புனித நீர்க்கிணற்றில் மறைந்துள்ள ஜலசக்தி, சூரிய தளம் ஒரு பிரகாசமான கோடையில் மறைந்துள்ள ஒளி சக்தி. அக்னிரத்தினத்திற்கான தேடல். அருள் மற்றும் அவரது நண்பர்கள் மாய மலையின் அடியில் அகழ்ந்து அக்னிரத்தினத்தைத் தேடினர். ஆனால் அது ஒரு மூத்த மாயக்கோலத்தால் பாதுகாக்கப்பட்டது. நீங்கள் உண்மையானதாக இருக்க வேண்டும். உங்கள் பயணத்தில் எந்த துரோகம் இருந்தாலும் இந்த அக்னி உங்களை அழிக்கும் என்ற கோலம் எச்சரித்தது. அருள் தனது உண்மையான சிந்தனைகளையும் மனிதர்களின் உலகை காப்பாற்றும் தனது நோக்கத்தையும் பகிர்ந்து ரத்தினத்தை வெற்றிகரமாக பெற்றார். முத்திரை ஜலத்திற்கான சவால்கள். மாயக்காடுகளின் ஆழங்களில் ஒரு புனித கிணறு இருந்தது. அதில் ஜல சக்தியைப் பெற அந்த கிணற்றின் உள்ளம் அறிய வேண்டிய பரீட்சை செய்ய வேண்டும். அருள் தனது உள்ளத்தை ஜலத்தோடு இணைத்து அதன் உண்மையான ஆற்றலை புரிந்து கொண்டார். இதன் மூலம் மாயக்கயிறுக்கு மேலும் சக்தி சேர்ந்தது. சூரிய தளத்தின் மர்மம். மூன்றாவது சக்தி மிகப்பெரிய சவால் கொண்டது. மாய மலையின் உச்சியில் உள்ள ஒரு பிரகாசமான தளம் கருநிழல் சக்தியால் சூழப்பட்டிருந்தது. அருள் தனது நண்பர்களுடன் சூரிய தளத்தின் மீது பயணித்தார். அதில் நிழல் அவர்களை மயக்க முயன்றாலும் அவர்களின் ஒற்றுமையும் தைரியமும் அவர்களை பாதுகாத்தது. கருநிழலின் இறுதிப் போர். மூன்று சக்திகளையும் ஒருங்கிணைத்த பின் அருள் மாயக்கயிறை பயன்படுத்தி கருநிழலின் முக்கிய கோட்டை நோக்கி பயணம் செய்தார். அந்த இடத்தில் கருநிழல் சக்தி அருளை மாறாக ஒரு சோதனையில் மாட்டிக்கொண்டது. நீயே மாய உலகத்தின் காவலன். ஆனால் உன் சக்திகள் தவறான கைகளில் விழுந்தால் மாயமும் மனிதர்களும் அழியும். இப்போது உன் மனதின் வலிமையை நிரூபி. அருள் தனது சக்தியை உடனடியாகக் கொண்டு கருநிழலை ஒளியின் மூலம் முற்றிலும் அழித்தார். இந்த வெற்றியின் பின்னர் மாய உலகம் மேலும் அமைதியானது. இறுதி புதிய ஆரம்பம். மாய உலகமும் மனிதர்களின் உலகமும் இணைந்து ஒரு புதிய சக்தியாக உருவெடுத்தன. அருள் அவரது பயணத்தின் மூலம் தனது உண்மையான கதையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டார். சக்தி ஒருபோதும் தனிப்பட்டது அல்ல, அது அனைவருக்கும் உரியது. அதை நிர்வகிக்க நாம் அனைவரும் பொறுப்பு. இது மந்திர உலகத்தின் அடுத்த தலைமுறைக்கான வாசலைத் திறந்தது. மாயமும் மனமும் என்றும் தொடரும்.